Welcome to M S K life clinic foundation. இன்றைய தினம் வந்து பரவலாக வந்து இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாதல் என்று சொல்வதை விட பழக்கமாகுதல் என்று சொல்கிறோம். இந்த போதை வந்து மூன்று வகையில் ஏற்படுகிறது. ஒன்று வந்து ஆல்கஹால் அல்லது ட்ரக், இன்னொன்று டிஜிட்டல், இன்னொன்று இந்த காதல் சார்ந்த விஷயங்களில் முறையற்ற முறையில் நடந்து கொள்ளுதல். இப்போ இந்த டிஜிட்டல் ப்ராப்ளம் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அடிக்ஷன் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருள்கள் பழக்கமாவதற்கு உளவியல் ரீதியான என்ன காரணங்கள்? எங்களுடைய M S K life clinic foundation corporate de addiction forum என்பதை உருவாக்கியுள்ளது. இதன் மூலமாக ஆல்கஹால் இன்டெலிஜென்சி, ட்ரக் இன்டெலிஜென்சி என்ற மைண்ட்செட் நாலேஜ் உளவியல் பகுப்பாய்வு முறையில் இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உளவியல் ரீதியான பகுப்பாய்வு சிகிச்சை, வழிகாட்டல், செயல் திருத்தம் இவற்றை நடத்தி வருகிறது. ஒருவர் ஏன் இந்த ஆல்கஹால் அல்லது ட்ரக் பழக்கத்துக்கு அடிமையாகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு பல்வேறு விதமான சொல்ல முடியாத உணர்ச்சி சார்ந்த வலிகள் இருக்கும். அதாவது பெயின் என்று சொல்லக்கூடிய பல வேதனைகள். அதில் ஒன்று எல்லாமே இருக்கும், ஆனால் அவங்க தனிமையில் இருப்பாங்க. இப்படி பார்க்கும் பொழுது உலகளாவிய முறையில் ஏழு மில்லியன் மக்கள் தனிமையில் இருக்கிறார்கள். அதே போல் ஒரு குழுவில் தன்னை இணைத்து கொள்வதற்கு ஒரு முதன்மையான இந்த போதை பழக்கம் உள்ளது என்பதை இவர்கள் கருதி கொண்டு அந்த குழுவில் இணைவதற்காக இவர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாகிக் கொள்ளக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், இவ்வாறெல்லாம் அந்த போதை பொருட்களை பயன்படுத்தினால் மட்டுமே அந்த வியாபாரத்தில் அல்லது அந்த குழுவில் இணைந்து கொள்ள முடியும் என்று இவர்கள் நினைத்து கொண்டு அந்த குழுவில் இணைப்பதற்கான ஒரு முதன்மை காரணமாக இந்த குடிப்பழக்கம், போதை பழக்கம் என்பதை இவர்கள் தாங்களாகவே முடிவெடுத்து கொண்டு இணையக்கூடியவர்கள் இன்று அதிகமாகி வருகிறார்கள். ஒன்று. இன்னொன்று, அவர்களுக்குள் வந்து ஏற்படக்கூடிய ஆங்ஸைட்டி என்று கூடிய படபடப்பு, அது வாழ்க்கை சார்ந்ததாக இருக்கலாம், அது அல்லது வளர்ச்சி சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது வீழ்ச்சி சார்ந்ததாக இருக்கலாம் இந்த படபடப்பு. இன்னொன்று, தன்னால் விரும்பப்பட்டவர்கள் அல்லது தான் விரும்பியவர்கள் அவர்களை நிராகரிப்பது. அது குடும்பமாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், இன்னும் தொழில்துறையாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடமாக கூட இருக்கலாம்.
குடும்பத்திலும் சமூகத்திலும் தனக்கென்று பவர் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது தன் தான் செய்யக்கூடியதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, அல்லது இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டதினால் அல்லது சமூகம் புறக்கணிக்கப்படுகிறது காரணமாக உள்ள பவர் என்று சொல்லக்கூடிய அதிகார குறைவு. அது குடும்பம் சீ ரீதியான அதிகார குறைவாக இருக்கலாம், அல்லது நட்பு ரீதியான அதிகார குறைவாக இருக்கலாம், பணி சார்ந்த அதிகார குறைவாக இருக்கலாம். இது ஒன்று. இன்னொன்று, அவர்கள் எப்பொழுதுமே வந்து தன்னை உயர்த்தி கொள்ள ஆசை ரீதியாக முயற்சிப்பார்கள். செயல் ரீதியாக வழிகாட்டல் கிடைக்காதனால் அவர்கள் தோல்வியடைந்து விடுவார்கள். இது அவர்களுக்கு சமூக ரீதியில் ஒரு அங் அங்கீகாரம் இல்லாமல் போய்விடுகிறதே என்ற கவலையில் இந்த போதை பழக்கத்துக்கு அவர்கள் அடிமையாகி விடுகிறார்கள். இன்னொன்று, சிலர் இமிட்டேட்டிவ் பிஹேவியர் என்று சொல்கிறோம். அதாவது பிறர் வந்து போதை பழ வஸ்துக்களை பயன்படுத்தி அவர்கள் ரோட்டிலேயோ அல்லது வீட்டிலேயோ தடுமாறி வருவது, அல்லது அவர்கள் பேசக்கூடிய அந்த அதாவது குலைந்த குரல், குளறக்கூடிய குரலில் வந்து பேசுறது ஒரு சிலருக்கு பிடித்து விடுகிறது. அவங்க அதை தன்னுடைய நடத்தையாக வைத்துக்கொள்கிற ஒரு ஸ்டைலாக குடிக்கக்கூடிய அல்லது போதை பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடியவர்கள் இருக்காங்க. இன்னொன்று, நட்பு ரீதியான தவறான வழிகாட்டல் காரணமாக இதெல்லாம் நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம கவலை இல்லாமல் இருக்க முடியும் என்று சொன்னதின் அளவில் இந்த பழக்கத்துக்கு அடிமையாகிறார்கள் அடியார்கள். இன்னொன்று வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தனக்கு வந்து நேரத்தை பயன்படுத்த தெரியாமல் அல்லது தொடர்ந்து சிந்தனை இருப்பதனால வந்து அவர்கள் அந்த சிந்தனையில் வந்து சலிப்புற்று வெறுப்புற்று அந்த சிந்தனையை மறப்பதற்காகவும் மறக்கடிக்கிறதற்காகவும் தன்னை ஒரு மயக்க நிலையில் வைத்துக் கொள்ள விரும்புவதால் இந்த பழக்கம் ஏற்படுகிறது. இன்னொன்று, தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அதிர்ச்சி, அது திடீர் இழப்பாக கூட இருக்கலாம், பண இழப்பு, உறவிழப்பு, நட்பு இழப்பாக கூட இருக்கலாம். இதனால் இவர்கள் அதை மறப்பதற்கு அந்த பழக்கத்துக்கு உள்ளாகிறார்கள். அடுத்தது, பொதுவாகவே வந்து வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய திருமண பந்த நிகழ்வுகளை பற்றிய ஒரு பெரிய ஒரு விருப்பம் அல்லது ஆசை இருக்கும். அது தோல்வியடையும் பொழுது இவர்களால் கற்பனை செய்யப்பட்ட வாழ்க்கை அது நடக்காத பொழுது அந்த நினைவு தன்னை கஷ்டப்படுத்துவதாக நினைத்து அதை மறப்பதற்காக இந்த மாதிரி பழக்கத்துக்கு உருவாகிறார்கள். இன்னொன்று சொல்ல முடியாத ஒரு வேதனையாக இருப்பது என்னவென்றால், அவர்களுடைய பாலியல் சார்ந்த விருப்ப குறைபாடு அல்லது பாலியல் சார்ந்த விருப்பத்தை நிறைவேற்ற முடியாத வாழ்க்கை துணை அமைப்பு அல்லது பாலியல் ரீதியாக அவர்களுடைய அவர்களுக்குள் ஏற்படும் பாதிப்பு, இளம் வயதில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதனுடைய தொடர் நினைவு, அல்லது பிறரால் தன்னுடைய வாழ்க்கை துணை இப்படி இருக்குமோ என்று கற்பனை செய்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை துணை மீது சந்தேகம் கொண்டு அந்த சந்தேக நினைவை மறப்பதற்கு இவ்வாறான பழக்கத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நபர்களும் உள்ளனர். இன்னொன்று, தன்னுடைய குறையை பிறர் தெரிந்து கொள்வார்கள் என்று இவர்கள் கற்பனை செய்து கொண்டு தன்னை பற்றிய ஒரு எந்த செய்தியும் போகக்கூடாது என்பதற்காக இது போன்ற பழக்கத்தில் தன்னை உட்படுத்திக் கொள்ளவர்களும் இருக்கிறார்கள். அதே போல தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஏற்பட்ட குற்ற உணர்வு, அந்த குற்ற உணர்வு தொடர்ந்து தன்னுக்குள் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த வேதனையின் விளைவாகவே அவர்கள் இவ்வாறான பழக்கத்தை தங்களுக்குள் வேண்டுமென்னே ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அப்போ இந்த குற்ற உணர்வு, இந்த பாலியல் சார்ந்த குறைபாடு, அல்லது குடும்பத்தினர் மீது சந்தேகம், அல்லது இவர்களை சந்தேகப்படுவதால் இவர்களுக்குள் ஏற்படக்கூடிய குற்ற உணர்வு, இவை போன்ற பல்வேறு நிகழ்வுகளை எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் பகுப்பாய்வு முறையில்தான் அவர்களுடைய உள்ளார்ந்த சொல்ல முடியாத பல பிரச்சனைகளை கண்டறிகிறோம். இது வந்து இது கேள்வி பதில் மாதிரி உடனே கேட்டோன்னு சொல்ல முடியாது, சொல்ல தெரியாது. அதனால தான் நாங்கள் வந்து சொல்வதும் சொல்லாததும் என்கின்ற ஒரு புத்தகத்தையே எழுதியுள்ளோம். அதே போல் இவர்களுக்கு உடனடியாக தன்னுடைய பிரச்சனையை இனங்கண்டு சொல்ல தெரியாது. அப்போ நாங்கள் பல்வேறு கட்டங்களில் தான் அவர்களுடைய உள்மனதில் அழுத்தி கொண்டிருக்கும் நினைவு அழுத்தம், சொல்லழுத்தம், குற்ற அழுத்தம், மன அழுத்தம், வாழ்க்கை அழுத்தம் இவற்றை கண்டறிகிறோம். இதற்கான கால அளவு மினிமம் மூன்று மாதங்கள் தேவைப்படும். அந்த மூன்று மாதங்களும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் எங்களோடு தொடர்பு இருந்து கொண்டு, அது உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, அவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுப்பதன் மூலமாக அவர்களுடைய உள்ளார்ந்த பிரச்சனை அல்லது உள்ளார்ந்த அழுத்தி கொண்டு பிரச்சனைக்கான உளவியல் தீர்வு முறைகளை அவர்கள் மூலமாக செயல்படுத்த வைக்கிறோம். இந்த மாதிரியான பழக்கத்துக்கு உள்ளானவர்களை உளவியல் ரீதியாக பகுப்பாய்வு செய்து அவர்களுடைய பல்வேறு சொல்ல முடியாத மனச்சிக்கல், அதாவது அன்டோல்டு பெயின் என்று சொல்லக்கூடிய சொல்ல முடியாத வேதனைகளை கண்டறிந்து மாற்றுவதன் மூலம்தான் அவர்களை நாம் முறைப்படுத்த முடியும். அதே போல அவர்களுடைய உடலில் ஏற்பட்ட அந்த போதை வஸ்துக்களால் ஏற்பட்ட டாக்ஸின் என்பதையும் கூட சாதாரண முறையில் உணவு பழக்கங்களின் மூலமாக, அதாவது ஃபுட் அண்ட் ஃபீலிங் தெரப்பி என்று சொல்கிறோம், அதன் மூலமாக அவர்களை நாம் குணப்படுத்தி முறைப்படுத்த முடியும். இன்னும் ஒரு சிலருக்கு பல்வேறு விதமான வாழ்வியல் சிக்கல்களில் முடிவெடுக்க முடியாமல் இவ்வாறு தடுமாற்றத்தில் உள்ளாகக்கூடியவரும் இருக்கிறார்கள். அதே போல அடாப்டேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய சூழலை தன்னை தக அமைத்துக் கொள்ளாமல் இப்படிப்பட்ட பழக்கத்துக்கு அவர்கள் ஆளாகிறார்கள். பெரும்பாலும் தனக்கென அங்கீகாரம் இல்லை அல்லது தன்னை மதிக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லை என்ற உணர்வோடு இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகவும் இருக்கிறார்கள். அல்லது இவ்வாறெல்லாம் செய்தால்தான், அதாவது இந்த மாதிரி போதை பழக்கங்கள் இருந்தால் மட்டுமே பிறர் நம்மை மதிப்பார்கள் என்று தனக்குள் தவறாக கற்பனை செய்து கொண்டு அதன் அடிப்படையிலும் போதை பழக்கத்துக்கு ஆளாகிறார்கள். பெரும்பாலானவர்களை நாங்கள் ஆய்வு செய்ததில் அவர்களுக்கு ஏற்பட்ட காதல் தோல்வி, அவர்களுக்கு ஏற்பட்ட இளமை கால அன்பு குறைபாடு, அரவணைப்பு குறைபாடு, நிறுவனங்களில் அவர்கள் முயற்சித்த அளவு அவர்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்பதனுடைய விளைவு. இன்னொன்று, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கிறது. அந்த தீர்வை இவர்கள் நேரடியாக செய்ய தைரியம் இல்லாமலும் அல்லது அந்த தீர்வை யாரிடத்தில் பெறுவது என்ற சரியான வழிகாட்டில் வழிகாட்டல் இல்லாமல் இருப்பதாலும் அந்த தீர்வை நோக்கி போவதை விட தன்னை அதில் மயக்க வைத்து அல்லது அதில் தன்னை மயக்கப்படுத்தி அந்த நிலையிலே நின்று விடுகிறார்கள். இது ஒரு பிரச்சனையாக உள்ளது. அதே போல தனக்கென்று ஒன்று ஒரு அங்கீகாரம் என்பதை விட அடையாளப்படுத்தி காட்டிக்கொள்ள முடியாமல் தன்னை இவ்வாறு ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இன்னொன்று, யாராவது தன்னை அவமானப்படுத்திவிட்டால் அந்த அவமானப்படுத்த செயலிலிருந்து மீண்டு வர தெரியாமல் அந்த அவமான நினைவுகள் அவர்களை தொடர்ந்து அழுத்தத்துக்கு உட்படுத்துவதால் இவர்கள் இந்த போதை பழக்கத்தின் மூலமாக அதை டெம்பரரியாக மறக்கிறார்கள். அதனால தான் நாங்கள் உளவியல் ரீதியில் சொல்கிறோம், இந்த போதை பழக்கம் அடிக்ஷன் என்பது ஒரு பிரச்சனைக்கான தீர்வாக இவர்கள் எடுத்துக்கொள்கிறார்களே தவிர அந்த பிரச்சனைக்கான தீர்வை இவர்கள் நேரடியாக அணுகுவதில்லை. அதாவது போதை பழக்கம் என்பதே இன்னொரு வகையில் சொல்ல வேண்டுமென்றால் வேதனையை மறப்பதற்கு, வேதனையை தீர்ப்பதற்கல்ல. அதாவது தன்னுடைய பிரச்சனையை தீர்வு கண்டு அதில் வெற்றியடைவதற்கு பதிலாக தன்னுடைய பிரச்சனையிலிருந்து விலகி அதை கண்டு பயந்து அல்லது அந்த பிரச்சனையை வந்து தீர்க்க தெரியாமல் தன்னைத்தானே முடக்கிக் கொள்ளக்கூடிய பழக்கமாகத்தான் இந்த போதை பழக்கம் இருக்கிறது என்பதை நாங்கள் உளவியல் ரீதியாக கண்டறிந்தான் இந்த அடிக்ஷன் என்கின்ற போதை பழக்கத்தை மாற்றுவதற்காக கார்ப்பரேட் டி அடிக்ஷன் ஃபோரம், இதில் வந்து mind set knowledge, drug intelligence, alcohol intelligence என்கின்ற உளவியல் சார்ந்த செயல் நுட்பத்தின் மூலமாக மாற்றி அமைக்கிறோம். இது மட்டுமல்ல, இப்போ சமீபத்தில் வந்து செல்ஃபோனை நிறைய பயன்படுத்துகிறாங்க. அந்த செல்ஃபோனில் வந்து ஏதாவது ஒரு டிஜிட்டல் ஸ்கேமில் மாட்டிட்டாலோ அல்லது டிஜிட்டல் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாலோ அந்த பிரச்சனையுடைய அழுத்தம் அதிகமாகும் பொழுது, நினைவு சுழற்சியாகும் பொழுது, அதனால் அவர்கள் வந்து அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறார்கள். அதே போல் சிலருக்கு வந்து இந்த சந்தேக மனப்பான்மை அது அதிகமாகிவிட்டாலும், அதே போல் தன்னுடைய சுய கௌரவம் என்பதை உயர்த்தி கொள்ள தெரியாமல் அந்த கௌரவத்தை யாராவது ஒருவர் ஏதாவது வார்த்தைகளை சொல்லி திட்டினாலோ அல்லது கேவலப்படுத்தினாலோ அதற்கு தன்னை தகவமைத்து கொள்ள முடியாமல் இந்த மாதிரி போதை பழக்கத்தில் அவர்கள் விழுந்து விடுகிறார்கள். மொத்தத்தில் வந்து இந்த போதை பழக்கம் என்பது திறன் சார்ந்தது, அறிவு சார்ந்தது, நுண்ணறிவு சார்ந்தது என்பதை கண்டறிந்த எங்களுடைய MSK life clinic foundation இதிலிருந்து விடுபடுவதற்கான உளவியல், அதாவது கார்ப்பரேட் இன்டெலிஜென்சி தெரப்பி என்பதை உருவாக்கியுள்ளது. ஆல்கஹால் இன்டெலிஜென்சி, ட்ரக் இன்டெலிஜென்சி, அதே போல் டிஜிட்டல் இன்டெலிஜென்சி, அதே மாதிரி லவ் இன்டெலிஜென்சி என்பதன் மூலமாக பல்வேறு வழிகளில் தனி மனிதனுடைய வளர்ச்சியையும் குடும்ப வளர்ச்சியும் கருத்தில் கொண்டு இந்த முயற்சியை பல ஆண்டு காலமாக செய்து வருகிறது. இன்னொரு சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஒன்று என்னென்று சொன்னால், ஏதாவது வழக்குகளில், நீதிமன்ற வழக்குகளில் தான் சிக்கி கண்டாலோ அல்லது நீதிமல நீதிமன்ற வழக்குகளினால் அவர்கள் பாதிக்கப்பட்டாலோ கூட இந்த பழக்கத்துக்கு உள்ளாகிறார்கள். பெரும்பாலும் அவர்களுக்குள் உடல் வேதனை இருந்தாலும் கூட இந்த பழக்கத்தை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அதாவது தீராத நோய் அல்லது வந்து தன்னுடைய உடலில் ஏதாவது ஒரு பாதிப்பு, செயல்பட முடியாத தன்மை, அதே போல் கடன் பிரச்சனை, அதற்கடுத்து வந்து சமூகம் சார்ந்த ஒரு புறக்கணிப்பு, இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள், அப்புறம் தொடர் மறக்க முடியாத நினைவுகள், சிலருக்கு வந்து கனவு பயம், அதே மாதிரி இறப்பு பயம், அதுக்கடுத்து தன்னுடைய வாழ்க்கை துணை சார்ந்த ஒரு பதட்டம், பயம், அல்லது வாழ்க்கை துணை அவர்களை சரியாமல் கவனிக்காமல் இருப்பது, அல்லது அவர்களுக்கு சரியான மதிப்பை கொடுக்காமல் இருப்பது, பெற்ற குழந்தைகள் வந்து புறக்கணிப்பது, அல்லது பெற்ற குழந்தைகள் வந்து ஏதாவது தவறான வழியில் போய்விடுமோ என்ற அச்சம், இப்படி அவர்களுக்குள் பல்வேறு விதமான சொல்ல முடியாத பிரச்சனைகள் தான் இதை உருவாக்குகிறது. இப்போ இதெல்லாம் கேள்விப்பட்டு நீங்கள் கேட்கலாம், இது ஆண்களுக்கு மட்டுமே இந்த பழக்கம் இருக்கிறதா, பெண்களுக்கு இது போன்ற பிரச்சனை இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். பெண்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் இந்த காலத்துக்கு முன்புள்ள பிரச்சனைகளுடைய தீர்வுகளை பெண்கள் தேடிக்கொண்ட விதம் என்பது வேறு. சமீப காலத்தில் வந்து பெண்களும் கூட இந்த ஆல்கஹால் பழக்கத்துக்கு அடிமையாகும் அளவுக்கு சில நடைமுறைகளை நாம் செய்திகள் வாயிலாக கேள்விப்படுகிறோம். ஆகவே ஒரு தனி மனிதன் என்பது ஆண் பெண் என்பதை தாண்டி இது பெண்ணுக்கு ஏற்பட்டால் அது பெறுவது பல உடல் சார்ந்த கோளாறுகளையும் அது அவர்களுக்கு ஏற்படுத்தி விடுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைய காலகட்டத்தில் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹார்ட் அட்டாக் என்பதற்கு காரணம் இந்த வாழ்வியல் பிரச்சனைகள் தான். அதேபோல் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய உயிர் கொள்ளக்கூடிய நோய்கள் வருவதற்கு காரணம் இது போன்ற வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகள் தான். அதனால தான் எங்களுடைய M S K life clinic foundation stress clinic, அதாவது மன அழுத்தத்தை கண்டறிந்து நீக்கக்கூடிய கிளினிக் என்பதையும் உருவாக்கியுள்ளது. அதாவது மன அழுத்தம் என்பது யாரும் நம்முடைய மனதை அழுத்துவதில்லை, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அழுத்தம். அதாவது எம்எஸ்கே உளவியல் கோட்பாட்டின்படி ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை என்பது கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் அந்தஸ்து இதை அடிப்படையில் வைத்து உள்ளது. இவற்றில் குறைபாடு ஏற்படும் பொழுது அந்த குறைபாடு தான் அவர்களுக்கு வாழ்க்கை அழுத்தத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இந்த வாழ்க்கை அழுத்தம் தான் இரத்த அழுத்தமாக அல்லது ஹார்ட் அட்டாக்காக அல்லது சர்க்கரை வியாதியாக உடல் சார்ந்த பல நோய்களாகவும் மாறிவிடுகிறது. பலர் இந்த அழுத்தத்தை டெம்பரவரியாக குறைக்க வேண்டும் என்பதற்காக இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி பர்மனண்டாக அதில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அறிவியல் சார்ந்த உளவியல் சார்ந்த தீர்வு முறைகளை எங்களுடைய M S K life clinic foundation வழங்கி வருகிறது என்பதை விழிப்புணர்வு செய்கிறோம். ஒரு சிலருக்கு காதல் தோல்வியிலிருந்து மீண்டு வர முடியாமல் இந்த பழக்கத்துக்கு அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் திருமண பந்தத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வு அடிப்படையில் அல்லது விவாகரத்தாக இருக்கலாம். இந்த மாதிரி குடும்ப பிரிவு அல்லது குழந்தைகள் புறக்கணிப்படுதலாக இருக்கலாம். அதாவது லவ் ரிசிலன்ஸ் தெரப்பி என்பதை உருவாக்கியுள்ளோம். அதாவது காதலிலிருந்து மீண்டு வர முடியாத நபர்கள் இந்த பழக்கத்தில் அவர்கள் பழக்கி கொண்ட போது அதிலிருந்து விடுவர லவ் ரிசிலன்ஸ் தெரப்பி என்பதை உருவாக்கியுள்ளோம். அதே போல் திருமண தோல்வி, அதாவது மேரேஜ் ஃபெயிலியரில் வந்து அவர்கள் மாற்றிக்கொண்டால் அதிலிருந்து அவர்கள் மீண்டு வர முடியாமல் அல்லது திருமண பந்தம் துண்டிக்கப்பட்டதால் அதில் ஏற்படக்கூடிய பாதிப்பினால் மீண்டு வர முடியாமல் இருப்பவர்களுக்கு மேரேஜ் ரிசிலியன்ஸ் தெரப்பி என்பதையும் உருவாக்கியுள்ளோம். இன்னும் ஒரு சிலர் வந்து பல்வேறு விதமான ட்ரூமா என்று சொல்லக்கூடிய அதிர்ச்சி, இதிலிருந்து விடுபட ட்ரூமா ரிசிலன்ஸ் தெரப்பி என்பதை உருவாக்கியுள்ளோம். ஒரு சிலர் ஏதாவது ஒரு சூழ்நிலையினால் வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் என்று சொல்லக்கூடிய திருமணம் தாண்டிய உறவுகளில் பாதிப்பு அல்லது அதில் ஏற்படக்கூடிய அதிர்ச்சி அல்லது அதனால் அவர்களுடைய நினைவழுத்தம் இவற்றிலிருந்து விடுபட அல்லது அதிலிருந்து விடுபட முடியாமல் இருப்பதால் அது தொடர்ந்து அழுத்தத்தை உண்டாக்கி கொண்டிருக்கும். அதிலிருந்து அவர்கள் தங்களை தற்காத்து கொள்ள extra marital affair resilience therapy என்பதை உருவாக்கியுள்ளோம். இன்னும் பலர் தங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்ட பொழுது, அதாவது தாங்கள் செய்யாத குற்றத்திற்காக செயலளவில், புறக்கணிப்பு அளவில் அல்லது வார்த்தைகளால் துன்பப்படுத்தும் அளவு புறக்கணிக்கப்படும் பொழுது அந்த நினைவழுத்தம், நினைவு சுழற்சி அவர்களை பாதிப்பை தூண்டுகிறது. அதிலிருந்து தங்களை மறக்கடிப்பதற்கு இந்த பழக்கத்தை அவர்கள் கையில் எடுத்துக்கொள்கிறார்கள். இதுபோன்ற அனைத்து சூழ்நிலையிலும் வெளிவருவதற்கான அனைத்து உளவியல் சார்ந்த செயல்முறைகளை எங்களுடைய M S K life clinic foundation the corporate de addiction therapeutic approach மூலமாக ஒவ்வொரு தனிநபரும் கொடுத்து அவர்களை சரியான முறையில் லைஃப் மென்டாரிங், லைஃப் அனாலிசிஸ் மூலமாக சிறந்த மனிதர்களாக மாற்றுவதில் பல ஆண்டு காலமாக முயற்சித்து வெற்றி கண்டு வருகிறது என்பதை உங்களுக்கு மீண்டும் விழிப்புணர்வாக சொல்கிறோம். இந்த கடன் பிரச்சனை, இந்த லோன் ப்ராப்ளம், சிலர் வந்து இந்த டிஜிட்டல் லோன் வாங்கிடுவாங்க. சிலர் வந்து தன்னுடைய வசதி வாய்ப்பை பிறருக்கு பெரிதாக காட்ட வேண்டும் என்பதற்காக செல்போன் போன்ற கேஜெட்டுகளை வாங்கி அதில் மாட்டிக்கொள்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் குடும்ப கௌரவத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்வதற்காக கடன் வாங்கி பல செலவுகளை செய்து அந்த கடன் கழுத்தை நெரிக்கும் பொழுது அதனுடைய பிரச்சனையிலிருந்து தற்காலிகமாக மறப்பதற்காக இந்த மாதிரியான பழக்கத்தை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். எங்களுடைய M S K life clinic foundation இந்த ஃபேமிலி மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட் போன்ற சிறப்பு உளவியல் சார்ந்த செயல்முறைகளை அவர்களுக்கு அமல்படுத்த, செயல்படுத்த உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் பலருடைய வாழ்க்கையில் வந்து சரியான உறவு இன்மை, இவர்களை புரிந்து கொண்டு செயல்படாதவர்கள் கூட அவருடைய வாழ்க்கையை திசை மாற்றி விடலாம். அதற்கும் கூட அவர்கள் இந்த குடி போதை பழக்கத்தை பயன்படுத்துகிறார்கள். இதிலிருந்து விடுபடத்தான் எங்களுடைய M S K life clinic foundation corporate de addiction forum என்பதை உருவாக்கியுள்ளது.